ஒரு ரெண்டு இடமா
அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்று ஆடி அமாவாசை தினத்தன்று காலை விடிய காலை 4 மணி அளவில் சிவன் கோவிலில் நடைபெற்ற பிரம்ம முகூர்த்த பூஜை என்று விளக்கு பூஜையில் கலந்து கொண்டதை உங்களுடன் நான் பகிர்ந்துள்ளேன்.
சிவன் இருக்கு.
பார்த்து.
இப்பூஜை எதற்காக? நம் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையவும் அந்த சிவபெருமானின் அருளை முழுமையாக நாம் கிடைக்க வேண்டும் என்றும் இப்பூஜையை மேற்கொண்டுள்ளோம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ளோருக்கும் சிவனின் அருளிலும் உங்கள் முன்னோர் ஆசியும் கிடைப்பதற்கே இவ்வீடியோவை இப்பதிவை நான் உங்களுக்காக பதிப்பித்துள்ளேன். இன்று ஆடி அமாவாசை. நமது வீட்டில் நம்மை வளர்த்த முன்னோர்கள் அவர்களின் ஆன்மா சாந்தி. இன்று சிறப்பு என்ன சிறப்பு? இன்று ஆடி அமாவாசை. நமது முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையவே இப்பூஜையை நாம் மேற்கொண்டுள்ளோம். இன்று நீங்களும் உங்களால் முடிந்த அளவு உங்கள் முன்னோர்களை மனதில் நினைத்து ஒரு பிரார்த்தித்து சிறு வேண்டுதலையோ உங்கள் மனக்கவலைகளையோ அவர்களை நினைத்து நீங்கள் கூறி கண்ணீர் சிந்தும் பொழுது அவர்கள் உங்களுக்கு துணையாக இருந்து உங்களை நல்வழிப்படுத்துவார்கள். உங்களால் முடிந்த சிறு உதவியோ சிறு உணவையோ மற்றவர்களுக்கு நீங்கள் இன்று கொடுக்கலாம்.
எல்லாரும் பாடுற மாதிரி.
காகம் போன்ற பறவைகளுக்கு உணவு அளிப்பது மிகச் சிறப்பு.
விபூதி வெளியே வச்சிருக்காங்க.
ஏனென்றால் காகம் என்பது நம் முன்னோர்கள் பித்ருக்களை குறிக்கும்.
வெளியே அங்கே வச்சிருக்காங்க போங்க.
அதனால் அவர்களுக்கு நாம் உணவு வைப்பது நம் முன்னோர்களுக்கு உணவு அளிப்பது போலவே இருக்கும். சிவனின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் முழுமையாக கிடைக்கவே இப்பதிவு. ஆகவே இப்பதிவை பார்த்து நீங்களும் சிவனின் அருளையும் உங்கள் முன்னோர்களின் ஆசையையும் முழுமையாக பெற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். அனைத்து உயிர்களையும் ஒரு உயிராகவே எண்ணுங்கள். என்றும் மனதில் மகிழ்ச்சி பிறக்கட்டும். மேற்கொண்டு ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இவ்வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யவும்.
நான் போட்ட கொள்ளலாம் அழகா.
பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம். இன்று சிவன் கோயில்கள் இல்லை உங்கள் அருகில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று இறைவனை பிரார்த்தித்து உங்கள் மன வேண்டுதல்களை அவரிடம் கூறிவிட்டு வாருங்கள். நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். நன்றி, வணக்கம்.